அன்பானவர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு துயரமான சம்பவம், வருத்தத்துக்குரிய சம்பவம் பாளையங்கோட்டை ரோஸ்மேரி பள்ளியில் நடந்திருக்கிறது. எதை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது நம் மாணவ சமுதாயம்? இதை தடுப்பதற்கு யாரும் இல்லையா? நாம் யாரை குறை சொல்வது? அதுதான் என்னுடைய கேள்வி. ஏன்னா சக மாணவனை, 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் சக மாணவனை பேனா சண்டை, பென்சில் சண்டைன்னு சொல்கிறாங்க, அவனை வெட்டுறான். அதை தடுக்க வந்த ஒரு ஆசிரியரையும் வெட்டுறான். இது யாரை நம்ம குறை சொல்கிறது? யார் மேலே நம்ம தவறை சுட்டி காட்டுவது? தாய் தகப்பன் மேலேயா, பள்ளியின் மேலேயா, இல்லை அந்த மாணவன் மேலேயா? இதுதான் என்னுடைய கேள்வி. எந்த ஒரு தாய் தகப்பனும் அந்த தந்தை, அதாவது ஒரு ரவுடியாக இருந்தாலும் கூட தன் குழந்தை நன்றாக படிக்க வேண்டும் என்று தான் ஒரு மெட்ரிகுலேஷன் பள்ளியில் நம் வாழ்க்கை தான் இப்படி ஆகிவிட்டது, நம் குழந்தையின் வாழ்க்கை நல்லா இருக்க வேண்டும் என்று படித்து நன்றாக ஆளாக்குவான். எந்த தாயும் எந்த தந்தையும் குழந்தை ரவுடியாக விரும்ப மாட்டார்கள். அப்போ நாம் அவர்களை குறை சொல்ல முடியாது. அதே போல் அந்த பள்ளி ரோஸ்மேரி பள்ளியில் படித்து நல்ல நிலைக்கு இருப்பவர்கள் சமுதாயத்தில் நிறைய மாணவர்கள் இருக்கிறார்கள். நானும் அந்த பள்ளியில் படித்த மாணவன்தான். அப்பொழுது அந்த பள்ளியை நான் எப்படி குறை சொல்ல முடியும்? யாரும் அந்த பள்ளியையும் குறை சொல்ல முடியாது. ஏனென்றால் அந்த பள்ளியில் உள்ள ஆசிரியர்கள், தாளாளர்கள் அனைவரும் தங்கள் பள்ளியும் தங்கள் பள்ளியில் படிக்கும் மாணவர்களும் நன்றாக படிக்க வேண்டும் என்று தான் நினைப்பார்கள். அதற்கப்புறம் காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். நாம் காவல்துறையையும் குறை சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர்களிடம் போய் நாம் புகார் அளித்த பிறகு செயல்படவில்லை என்றால்தான் நாம் அதை பற்றி யோசிக்க வேண்டும். தவிர அவர் உடனடியாக செயல்படுத்தி விட்டார்கள், அவர்களை கைது செய்து விட்டார்கள். அப்போ யாரை நாம் சுட்டிக்காட்டுவது, யாரை குறை சொல்வது? இதற்கு காரணம் எது? என்னுடைய கருத்து என்னவென்றால், இதற்கு காரணம் முழுக்க முழுக்க இச்சமூகத்தில் வரும் வன்முறையாக எடுக்கப்படும் திரைப்படங்கள், அதுதான் காரணம். மாணவர்கள் அந்த திரைப்படத்தை பார்த்து அந்த கதாபாத்திரமாகவே மாறிவிடுகிறார்கள். இதுதான் காரணம்.
மரியாதைக்குரிய நடிகர் அஜித் சொன்னது போல, எனக்கு ரசிகர் மன்றங்கள் வேண்டாம், நீங்கள் நன்றாக படித்து உங்கள் தாய் தந்தைகளை, சமூகத்தை வாழ்க்கையில் உயரடையுங்கள் என்று சொன்னார். அதை போல அனைத்து மாணவர்களும் நன்றாக படித்து உங்கள் தாய் தந்தைகளை காப்பாற்றுங்கள். இத்தகைய கோபம், வெறுப்பு அனைத்தையும் தவிர்த்துவிட்டு வன்முறையை ஒழித்து விடுங்கள். நன்றாக படியுங்கள், கலெக்டராகுங்கள், டாக்டராகுங்கள். உங்களுக்கு எது ஆகணும்னு தோணுதோ அது ஆகுங்க. ஆகி வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. இத்தகைய சம்பவங்கள் இனிமேல் நடக்கக்கூடாது என்று இறைவனை பிரார்த்தித்து அந்த ஆசிரியரும் அந்த மாணவனும் விரைவில் குணமடைய வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த்.